ஒயிட்ஸ் வந்து நீங்க இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட்ல வந்து ரொம்ப ரேராக கிடைக்கும்.
ம்
நம்ம நியூ இயர் கிறிஸ்மஸ்க்காக வந்து ஒயிட்ஸ் நிறைய எடுத்து வச்சிருக்கோம்.
ஓகே.
ஜீன்ஸ்ல உங்களுக்கு ஆங்கிள் ஃபிட்டும் இருக்கு, பேக்கியும் இருக்கு.
ம் பேக்கியும் இருக்கு.
சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty eight to thirty eight வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு.
ம்
மூணு ஆஃபர்ஸ் வச்சிருக்கோம் bro.
மூணு offer.
Five fifty six hundred வரைக்கும் வித் ஷர்ட்லாம் இருக்கு. சிக்ஸ் ஃபிஃப்டி வித் ஷர்ட் கூட இருக்கு. த்ரீ காம்போல வந்து ட்ரிபிள் நைன் தரோம் ப்ரோ. இயர் அண்ட் சேலாக வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த மாதிரி டிசைனிங் ஷர்ட்ஸும் இருக்கும் உங்களுக்கு.
ஓ சரி.
ட்ராப் ஷோல்டர் ஷர்ட்ஸும் இதில் இருக்கும். இதுவும் உங்க லாஸ்ட் வீடியோல வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சொல்லியிருந்தோம் பை த்ரீ.
ஆ by three thousand two ஹண்ட்ரடா?
இந்த what two hundred last வீடியோல சொல்லியிருந்தோம்.
சரி சரி.
இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா buy three at triple nine full hand collar over size எல்லாமே மிக்சிங்கில் இருக்கு ப்ரோ.
ம் ம் மிக்சிங்கு. ஆ சரி.
நீங்கள் எது வேணா எடுத்துக்கலாம். Buy three at triple nine. இதில் உங்களுக்கு அந்த அனிமேஷன்லாம் கொஞ்சம் இருக்கு.
ஓகே,
கிராப் பண்ணால் கிராப் பண்ணிக்கோங்க. இயர் அண்ட் சேலுக்காக மொத்தமாக கொடுக்குறோம் ப்ரோ.
சூப்பர் ப்ரோ. நல்ல ஆஃபர் ப்ரோ. மூணு ஆஃபருமே தரமாக இருக்குது.
இதுவும் நம்ம five hundred five fifty six hundred பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே,
ஓகேவா? உங்க சப்ஸ்கிரைபருக்காக நம்ம ஃப்ளாட்டாக hundred rupees discount bro.
hundred rupees discount.
எது எடுத்தாலும் இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க.
ஆ செம்மையாக இருக்குது. இதெல்லாம் பார்ட்டி வேர் மாதிரி.
கிறிஸ்மஸ்க்கு போ பார்ட்டி வேர் மாதிரி நம்ம சர்ச்சுக்கு போட்டு போவாங்க ஒயிட் மோஸ்ட்லி.
ஆமாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா K P fashion. So M K B நகரில் தான் இருக்குது. நிறைய பேர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, K P fashion video போடுங்க, கிறிஸ்மஸ் நியூ இயர் ஆஃபர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் நம்ம ரிவ்யூ எடுக்கிறதுக்கு திருப்பி இங்கே வந்திருக்கோம். இதோட லொகேஷன் எப்படி வரணும்னா எம்கேபி நகரில் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் இருக்கும், ஏறி இறங்கும் போது டவுனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் ரோடு இருக்கும். அங்கேருந்து பார்த்தாவே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, கைட் பண்ணிடுவாங்க. ஸோ K P fashion வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே இருக்கும். நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான், நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். இங்கே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சர்ப்ளஸ், பேகி இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், யூனிக்காக இருக்கும் கலெக்ஷன்ஸ். இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து மற்ற ஷாப்பில் உங்களால் பார்க்க முடியாது. அந்த மாதிரி தான் இங்கே வந்து கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் போட்டால் கூட மற்றவங்க வந்து கேட்பாங்க, எங்கே எடுத்தீங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே நிறைய போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில ஆஃபர்ஸ் வந்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்காரு. மூணு ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் இருக்கு. அது என்னென்ன ஆஃபர்ஸ்ன்னு வீடியோவில் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நான் உங்களுக்கு தெளிவாக காட்டிடுறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேகி ஃபேண்ட் வச்சிருக்காங்க, ஷர்ட் வந்து நிறைய சர்ப்ளஸ்ல வச்சிருக்காங்க. அந்த ஆஃபர்லேயே பார்த்தீங்கன்னா சில வெரைட்டிஸ் எல்லாம் சர்ப்ளஸ்ல கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கு ஒரு சூப்பரான ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் வந்து K P ஃபேஷன்ல பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம் ப்ரோ, நான் நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். ஸோ தீபாவளியெல்லாம் முடிஞ்சுது.
நல்லபடியாக முடிஞ்சது ப்ரோ. உங்கள் சப்ஸ்கிரைபர் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க நம்மளுக்கு.
ஆமாம், கண்டிப்பா.
அவங்களுக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன்.
ஓகே, இப்போ இந்த கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக கொண்டு வந்திருப்பீங்க.
ஆமாம், அதனால தான் உங்களை கூப்பிட்டது. உங்கள் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க கமெண்ட் செக்ஷனில்.
ஆமாம், கேட்டாங்க ப்ரோ, கமெண்ட்ஸில் கேட்டுட்டாங்க K P fashion போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்காக நீங்கள் அதுக்காக தான் நம்ம வந்து இப்போ கிறிஸ்மஸ் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம் ப்ரோ.
ம்
அது இல்லாமல் வந்து உங்கள் சப்ஸ்கிரைபருக்காக நம்ம வந்து இந்த வாட்டி கொஞ்சம் லாஸ்ட் டைம் பண்ணதை பெஸ்ட்டாக நம்ம பண்ணுற ஐடியாவில் நம்ம ஒரு ஆஃபர்ஸ் மூணு ஆஃபர்ஸ் வச்சிருக்கோம் ப்ரோ.
ஓகே. ம் மூணு ஆஃபர். ஆ சரி ப்ரோ.
அந்த ஆஃபர் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் வித் ஷர்ட்லாம் இருக்கு ப்ரோ. சிக்ஸ் ஃபிஃப்டி வித் shirt கூட இருக்கு.
ஓகே, சிங்கிளா?
ஓகேங்களா? சிங்கிளா.
ஓகே,
ஸோ இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பை த்ரீ காம்போல வந்து ட்ரிபிள் நைன் தரோம் bro.
six hundred with shirt மூணா கொடுக்குறீங்களா?
ஆமாம் ஆமாம், நான் உங்களுக்கு டேக்லேயே ப்ரைஸஸ் இருக்கும். நீங்கள் அதை கூட வந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க,
ஓ
Four hundred to six fifty shirts மொத்தமாக இருக்குது ப்ரோ. ஒன்று மட்டும் இல்லை, நிறைய கலெக்ஷன்ஸும் இருக்குது.
ஓகே.
நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இயர் அண்ட் சேலாக வந்து நம்ம கொடுக்குறோம்.
இரண்டு சேல்.
ஆமாம், plain, print, checked, double packet எல்லாமே மிக்சிங்கில் இருக்கும் ப்ரோ.
ம்
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா M to double X L.
Double X L வரைக்கும் இருக்குது.
ஆமாம், இந்த மாதிரி டிசைனிங் ஷர்ட்ஸும் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. ஓ
கொஞ்சம் தான் இருக்குது, காட்ட முடியும். நிறைய இருக்குது இங்கே பாருங்க. இது ஃபுல்லாக இருக்குது.
ஓகே.
M L X L double X L.
இதில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். மூணு இந்த ரூம்.
ஆமாம், இந்த ரோ மட்டும் ப்ரோ. இந்த ரோ வேறு கேட்டகரி, நான் நெக்ஸ்ட் காமிக்கிறேன்.
ஓகே ஓகே.
இன்னொரு ஆஃபர் பார்த்தீங்கன்னா ப்ரோ, லாஸ்ட் டைம் உங்களுக்கு காமிச்சிருப்போம்.
ம் ஓகே.
கியூபன் காலரும் இதில் இருக்கும், ட்ராப் ஷோல்டர் ஷர்ட்ஸும் இதில் இருக்கும்.
சரி.
இதுவும் உங்கள் லாஸ்ட் வீடியோவில் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சொல்லியிருந்தோம், பை த்ரீ.
ஆ by three thousand two ஹண்ட்ரடா?
இந்த what two hundred Last வீடியோவில் சொல்லியிருந்தோம்.
சரி சரி.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா buy three at triple nine.
Triple nine பரவாயில்லையே.
இதுலேயும் ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் இருக்குது. லாஸ்ட் டைம் உங்களை காமிச்சிருப்போம்.
ஓகே
அதில் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரியும் இருக்குது.
ஓகே.
இந்த நெட்டட் ஃபேப்ரிக்ஸும் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது.
ப்ரோ இதெல்லாம் மூணு எப்படி ப்ரோ கொடுக்குறீங்க?
மிஷினில் இருக்குது ஃபுல்லாகவே. சும்மா நான் உங்களை ஷோகேஸ் பண்ணுறேன்.
என்னதான் இயர் ரெண்டு ஆஃபர் இருந்தாலும் பரவாயில்லையே ப்ரோ, இதெல்லாம் வர்த்து ப்ரோ ரொம்ப.
சரி, உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம தரோம்.
ஓகே.
அப்படியே டிஷர்ட்ஸ் காமிச்சிடுறோம் ப்ரோ.
ஆ டிஷர்ட்ஸு.
டிஷர்ட்ஸ் வந்து இதில் பார்த்தீங்கன்னா bro, round neck, full hand, collar, over size எல்லாமே மிக்சிங்கில் இருக்குது ப்ரோ.
ம் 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 ஓகே. மிக்சிங்கு. ஆ சரி.
நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். Buy three at triple nine. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ட்ரை ஃபிட்டும் உங்களுக்கு அப்புறம் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு வின்டரில் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும்.
ஓ Okay.
Full hand, half hand, over size எல்லாமே உங்களுக்கு மிக்சிங்கில் வந்துடும் ப்ரோ.
ம் மிக்சிங்கு.
எது வேணால் எடுத்துக்கலாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா over size T-shirt.
Over size, size பெருசாக தான் இருக்குது.
ஆமாம், இதில் உங்களுக்கு அந்த அனிமேஷன்லாம் கொஞ்சம் இருக்குது.
ஓகே.
கிராப் பண்ணால் கிராப் பண்ணிக்கோங்க. இயர் அண்ட் சேலுக்காக மொத்தமாக கொடுக்குறோம் ப்ரோ.
சூப்பர் ப்ரோ, நல்ல ஆஃபர் ப்ரோ. மூணு ஆஃபருமே தரமாக இருக்குது.
உங்கள் சப்ஸ்கிரைபருக்காக சரி நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, அதுக்காக தரணுமேன்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணி
கண்டிப்பாக. ஓகே. இப்போ இந்த மூணு ஆஃபரை நீங்கள் ஆன்லைன் பண்ணலாம்ல?
ஆன்லைன் பண்ணலாம் ப்ரோ.
பண்ணலாம். ஓகே.
ஆமாம், ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் மாதிரி ப்ரோ. லிமிடெட் ஸ்டாக்ஸ் இல்லை. இந்த உள்ளன் டிஷர்ட்ஸும் இருக்குது பாருங்க, இதுவும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எது வேணால் சேர்த்து எடுத்துக்கலாம்.
உள்ளன் ஆ இதுவும் மூணு ட்ரிபிள் நைனா?
எது வேணா எடுத்துக்கலாம் ப்ரோ. எது எடுத்தாலுமே உங்களுக்கு மூணு ட்ரிபிள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓ வேற லெவல். ஓகே ஓகே.
ஜனவரி ஒன் வரைக்கும் இந்த ஆஃபர் அவைலபிள் ப்ரோ. நீங்கள் வீடியோ போட்டதுலேருந்து ஜனவரி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கு.
ஜனவரி ஒன், அதான் நியூ இயர். ம் ம்
ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் மாதிரி. இதுலேயும் உங்களுக்கு சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல், அதுலேயும் M to double X L, full hand ஷர்ட்ல M to double X L bro.
ம் okay okay okay
இப்போ நம்ம Christmas collections, new year collection பார்த்துடலாம் ப்ரோ.
ஓகே.
கிறிஸ்மஸ்க்கு எல்லாம் கொஞ்சம் பிளெயினாகவும் அவங்க சர்ச் போகணுன்றதுக்காக நார்மலாக இதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எம்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ் இருக்குது ப்ரோ.
ம் ஓகே. ம்
ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் நம்ம five hundred, five fifty, six hundred பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே.
ஓகேவா? உங்க சப்ஸ்கிரைபருக்காக நம்ம ஃப்ளாட்டாக hundred rupees discount bro.
Hundred rupees discount.
எது எடுத்தாலும்.
ஆ செம்மையாக இருக்குது.
இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க.
இதெல்லாம் பார்ட்டி வேர் மாதிரி.
கிறிஸ்மஸ்க்கு போ பார்ட்டி வேர் மாதிரி நம்ம சர்ச்சுக்கு போட்டு போவாங்க. ஒயிட் மோஸ்ட்லி.
ஆமாம், ஒயிட் பிளாக்.
இதெல்லாம் ஃபேப்ரிக்ஸ் பாருங்க.
ஆமாம், சூப்பர்.
இதோட ஃபேப்ரிக்ஸ்லாம் பாருங்க எப்படி இருக்கு. ஏன்னா மோஸ்ட்லி ஃபார்மல்ஸ் மாதிரி தான் ப்ரோ வேர் பண்ணுவாங்க எயிட்டி பர்சன்ட்.
ஓகே ஓகே.
அதுக்காக அது மாதிரி பிளான் பண்ணி எடுத்திருக்கோம். இது வந்து இது வந்து உங்களுக்கு கார்ட்ராய்ட்லேயே வந்து light fabric corduroy, heavy fabric corduroy use பண்ண மாட்டாங்க.
ம் light.
ஸோ அதனால ப்ரெஸ் பட்டனில் வரும்.
ஓகே, நல்லா இருக்கு.
இதுலேயும் கலர்ஸ் காமிக்கிறேன். இப்போ நான் காமிக்கிற எல்லாத்துலேயுமே உங்களுக்கு எம்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு ப்ரோ.
எக்ஸல்.
ஆமாம், சைஸ் எம்எல் எக்ஸ்எல் தான் இருக்கு.
ஆ
நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம், இல்லை ஆன்லைன் டெலிவரி பண்ணிக்கலாம். ஆன்லைன் பண்ணுறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணால் நல்லா இருக்கும் ப்ரோ.
ஓகே.
நான் லாஸ்ட் டைமில் பண்ணிட்டு அவங்க டெலிவரி லேட் ஆகுதுன்னு நம்மள இது பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம். Okay okay.
இதெல்லாம் பிரிண்டரில் கார்ட்ராய்டு ப்ரோ, ப்ரெஸ் பட்டனில் வரும்.
காட்ராய்டு நல்லா இருக்கு ப்ரோ இதெல்லாம்.
ஓகே.
இது கியூபன் காலர்ல உங்களுக்கு பாக்ஸி டைப்ல வந்துடும் ப்ரோ.
Cuban collar. Okay.
ஆமாம், எம்போஸ்லேயே உங்களுக்கு ஒரு ஃபேப்ரிக் பாப்கார்ன்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம். ஓகே.
இதெல்லாம் பாருங்க, ஒயிட்ல உங்களுக்கு எம்போஸ்டு.
ஓகே.
இதெல்லாம் பாருங்க, ரொம்ப யூனிக்காக இருக்கும்.
பா, செம்மையாக இருக்கு ப்ரோ இது.
ஃபேப்ரிக்கும் நல்லா இருக்கும்.
Okay.
Just five hundred five fifty தான் ப்ரோ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் இது எல்லாமே.
Okay, five hundred five fifty.
five Fifty அவ்வளோதான். ஆனால் சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு வித்துட்டு இருந்தது இதுவுமே.
Okay okay. So hundred rupees கம்மி பண்ணிட்டீங்க.
ஆமாம், உங்கள் சப்ஸ்கிரைபருக்காக ப்ரோ. உங்கள் உங்கள் நேம் சொன்னாங்கன்னா, சேனல் பேர் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ் பண்ணி தரலாம்.
ஓகே ஓகே. அதான் சேனல் பேர் சொல்லணும். ஓகே. ம். கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா இருக்கு ப்ரோ. எல்லாமே யூனிக்காக இருக்கு.
ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் இதுதான் ப்ரோ.
அவ்வளோதான்.
சீக்கிரமாக காலி ஆகிட்டே இருக்கு. அதே மாதிரி உங்களோட பழைய வீடியோஸ்லாம் பார்த்து கொஞ்சம் கேட்டுட்டு இருக்காங்க.
ஓ, கேட்குறாங்களா?
ஸ்டாக்ஸ் இல்லை, அது நம்ம வச்சுக்க முடியாது, வச்சுக்க முடியாதுன்னு இல்லை. ஸோ அதுக்காக ம் ஆமாம் ப்ரோ, கொஞ்சம் சீக்கிரமா பார்த்து நீங்கள் சீக்கிரமா கிராப் பண்ணால் நல்லா இருக்கும்.
இல்லை, அந்த டைமில் அது ட்ரெண்டு, இப்போ வேற ட்ரெண்டு போகும். ஆமாம் ஆமாம்.
ரெண்டாவது நம்மளோட ஸ்டோர்ல உங்களுக்கு தெரியும், ப்ரெஸ் காட்டன்ஸ் தான் நம்ம ரொம்பவே இதுவாக வச்சுட்டு இருப்போம்.
ரொம்ப ஃபேமஸ். ஆமாம்.
இந்த வாட்டியுமே அதுவும் வச்சிருக்கோம் ப்ரோ.
ம்.
நீங்க பாருங்க, பிப்ரவரி மாதம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், அதுக்கு மேலேயுமே யூஸ் பண்ணலாம்.
பா ப்ரோ, செம்மையாக இருக்கு ப்ரோ ஃபேப்ரிக்.
எல்லாமே சர்ப்ளஸ் ஓஜி இது எல்லாமே, இது எதுவுமே ப்ரொடக்ஷன் இல்லை.
ஓகே.
ஸோ அதே மாதிரி இதில் சைஸ் அட்ட அசர்ட் ப்ரோ.
ம்.
இந்த இதில் காமிக்கிறேன்னா இதில் இந்த பீஸ் இருக்கலாம், இன்னும் இதில் இல்லாமல் இருக்கலாம்.
Okay okay.
ஆனால் இது எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்.
வின்டர் கலெக்ஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஃபேப்ரிக்லாம் பாருங்க, ஒரு ஷர்ட் எவ்வளோ வெயிட் இருக்கு பாருங்க.
கண்டிப்பாக.
இது எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட் பண்ணிட்டு இருந்தது தான் ப்ரோ.
செம்ம வெயிட்டாக இருக்கு. ம். Six hundred. ம்.
சிக்ஸ் ஹண்ட்ரட் பண்ணிட்டு இருந்தது.
ஓகே
நம்ம பெஸ்ட்டாக இதை பண்ணி தரலாம் ப்ரோ.
ஓகே.
இதெல்லாம் பாருங்க, எவ்வளோ ஃபேப்ரிக் எவ்வளோ ஹெவியாக இருக்கு பாருங்க. பேகி மேலே நீங்கள் இது பண்ணலாம், இதுலேயும் கியூபன் வரும் பாருங்க.
ஆமாம். ஓகே.
இது எல்லாமே சர்ப்ளஸ் பிராண்ட் ப்ரோ. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் இது எல்லாரோட இதுவுமே.
சர்ப்ளஸ். கண்டிப்பாக.
நீங்கள் வந்து சர்ச் பண்ணியும் பார்க்கலாம்.
ஏன்னா வெயிட்டு. ம்.
இது சைடில் பேக்கெட்டோட வரும் ப்ரோ.
சூப்பராக இருக்குது.
இது ஷர்ட்லேயே சைடில் பேக்கெட்டோட வரும்.
ஓ, சைடில் பேக்கெட்டு. ஓகே.
நீங்கள் ஷர்ட்டாகவும் யூஸ் பண்ணலாம், ஜாக்கெட்டாகவும் யூஸ் பண்ணலாம்.
ம். Okay okay.
இதுலேயுமே உங்களுக்கு எம்எல் எக்ஸ்எல்ஸ் எல்லாமே இருக்கும் ப்ரோ.
ம்.
இந்த மாதிரியான டிஃப்ரென்ஸும் உங்களுக்கு வரும்.
பா, கலர் செம்ம ப்ரோ இது.
டெனிம்லே டெனிம்லே நிறைய இருக்குது ப்ரோ. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா தான் தெரியும்.
செம்மையாக இருக்குது.
விஸ்கோஸ் மெட்டீரியல்லையுமே இங்கே பாருங்க, இந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு ஆனால் அது வின்டரில் மோஸ்ட்லி யூஸ் பண்ண முடியாது, நிறைய பேர் கேட்கறதுனால நம்ம வச்சிருக்கோம் ப்ரோ.
ம். என்ன கஸ்டமர் ஒருத்தர் ஒரு ஒரு டேஸ்ட்டு, அவ்வளோதான்.
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன கேட்குறாங்களோ.
மோஸ்ட்லிஸ் எல்லாமே இருக்குது. அங்கே வந்து உங்களுக்கு புல் ஓவர் ஷர்ட்ஸ் மாதிரி வச்சிருக்கோம் நம்ம.
ஓகே
ஜாக்கெட்ஸும் இருக்குது.
ஓகே.
இது எல்லாமே உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் பண்ணிட்டு இருந்தோம் ப்ரோ. ஹண்ட்ரட் ருபீஸ் discount பண்ணி செவன் ஹண்ட்ரட் பண்ணலாம் ப்ரோ.
ஆ ஆ. செவன் ஹண்ட்ரட் பண்ணலாம்.
இதில் நான் காமிக்கிற பீசஸ் மட்டும் தான் ப்ரோ இருக்கும். ஏன்னா சைஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது தான். இதுலலாம் சர்ப்ளஸ்லாம் உங்களுக்கே தெரியும் பிராண்டட்ல.
ஓகே. கண்டிப்பாக
யூனிக்காக நான் நியூ இயர்க்கு இதெல்லாம் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் வந்து ட்ரை பண்ணலாம்.
கண்டிப்பாக.
புல் ஓவர் ஷர்ட்ஸ் இது எல்லாமே ஜாக்கெட்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே பிராண்ட்ஸ் ப்ரோ. ஒன்று ஒன்று ஒரு ஒரு பிரான்ச். இது பாருங்க, கார்டராய்ட்லேயே உங்களுக்கு பிளாக் எவ்வளோ ஹெவியாக இருக்கும் பாருங்க.
கண்டிப்பாக.
ஏ ஸோ இது எல்லாத்துலையும் ஒரு ஒரு பீஸ் தான் ப்ரோ. இப்போ நான் வீடியோ ஆமாம் வீடியோ ஆமாம் காட்டுறது தான் ப்ரோ இருக்குது.
ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதான் நீங்கள் காட்டுறது தான் இருக்குது. ஓகே.
நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக நம்ம பண்ணி தரலாம்.
அந்த பீஸ் கிடைக்கும், அவ்வளோதான்.
ஆமாம், இங்க பாருங்க, இதில் பாருங்க எத்தனை பேக்கெட்ஸ் இருக்கு பாருங்க.
சூப்பர்.
நீங்கள் ஒரு பேக்கீஸ் போட்டு ஷர்ட்ஸ் போட்டு மேலே போட்டு இது பண்ணலாம்.
பேக்கேஜ் நிறைய பேக்கிக்கு சூப்பராக இருக்கும் ப்ரோ இதெல்லாம்.
இதுவும் இதுலேயும் கொஞ்சம் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் மட்டும் ஓரமாக வச்சிருக்கோம் ப்ரோ.
ம்
இது பாருங்க, ஃபேப்ரிக்கே ப்ரீமியமாக இருக்கும்.
ஓகே,
சைடில் ஒரு ஒரு பேக்கெட் மட்டும் வரும். இது எல்லாமே நான் காமிக்கிறது எல்லாமே ப்ரீமியம் ஃபேப்ரிக்ஸ் ப்ரோ.
ப்ரீமியமும் கண்டிப்பாக.
நேரில் பார்த்தா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். வீடியோவில் ஒரு அளவுக்கு தான் தெரியும். நம்ம காமிக்கிச்சாலும் ஃபேப்ரிக்ஸ்லாம் நேரில் பார்த்தா தான் தெரியும்.
ம்
எல்லாமே ஒரு பிரான்ச் ப்ரோ. இது இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
செம்மையாக இருக்கும் இதெல்லாம், சூப்பராக இருக்குது
நம்ம கிட்ட தெரியல ப்ரோ, யூனிக் தான் நம்ம மோஸ்ட்லி வச்சிருப்போம்.
கண்டிப்பாக ப்ரோ.
ப்ரைஸ் ரீசனபிளாக இருக்கும், குவாலிட்டி அதோட டபுள் மடங்கு இருக்கும், உங்களுக்கே தெரியும்.
ஆமாம், டபுள் மடங்கு இருக்கும் ப்ரைஸோட.
இது பாருங்க, இது டெனிம், இது டெனிம்லேயே இது பிரிண்டட்.
அது
இது
வெயிட்டாகவும் இருக்குது ப்ரோ, வெயிட்டாகவும் இருக்குது.
அதுதான் ப்ரோ, அதுதான் சொல்கிறேன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு டிசைனர்ஸ்.
ஓகே.
இது நீங்கள் பார்த்தீங்க இப்போ ஃபுல்லாக சீக்கிரமாக ஃபோட்டோ எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நம்ம பண்ணி தரலாம்.
ம் ஓகே. ஆமாம் ஆமாம், போயிடலாம் ப்ரோ.
நெக்ஸ்ட் பேண்ட்ஸ் போயிடலாம் ப்ரோ. இல்லை இதுலேயும் கொஞ்சம் சர்ச் இருக்குது.
ம் ஓகே
இது எல்லாமே உங்களுக்கு கிறிஸ்மஸ் போடுற மாதிரி தான் இங்கே வச்சிருப்போம். இது வேறு ப்ரைஸஸ். இது இதில் டேக்ஸ் என்ன இருக்கோ அந்த ப்ரைஸ் தான் வரும்.
ஓகே, அந்த ப்ரைஸ் தான்
ஆமாம், இது எல்லாமே கொஞ்சம் ப்ரீமியம் கேட்டகரினால அப்படி வச்சிருக்கோம்.
ப்ரீமியம். ஓகே.
ஏன்னா எல்லா விதமான இதை வச்சு தான் நம்ம கிட்டேயும் கஸ்டமர்ஸ் வருவாங்கன்ற கான்செப்ட்னால ப்ரோ.
ஆமாம், எல்லாருமே ப்ரீமியம் வாங்க முடியாது, கொஞ்சம் பட்ஜெட்டில் கேட்பாங்க.
இப்போது ஆமாம், இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருக்கும் ட்ரை பண்ணீங்கன்னா.
ஆமாம்.
கிறிஸ்மஸ்க்கு நீங்கள் போடலாம். நீங்கள் பாருங்கள், இது பாருங்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ஸ் தான் ப்ரோ இப்போ நான் காமிக்கிறது.
ஓகே, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்
ஆமாம், ட்ரிபிள் எக்ஸ் வரைக்கும் போடலாம்.
போடலாம்.
இந்த ஷர்ட்ஸோட ஃபேப்ரிக்கோட இது குவாலிட்டிலாம் பாருங்கள்.
ம்
இந்த ரெண்டு கலர்ஸ் இருக்குது.
ம்
இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க.
கண்டிப்பாக.
ஃபேப்ரிக்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பெரிய பிராண்ட்ஸ் ப்ரோ.
ஆ
இதெல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணி கூட பார்க்கலாம். டெனிம்ஸ் இதுலேயே வரும். கொஞ்சம் நான் டிஃப்ரெண்ட்டாக தான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்றவங்க இந்த கலர்ஸ்லாம் பாருங்கள்.
ம் கண்டிப்பாக சூப்பராக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது.
எல்லாமே பிராண்ட்ஸ் ப்ரோ.
ம்
இது எல்லாமே பிராண்ட்ஸு, வின்டர் கலெக்ஷன்.
வின்டரு
நம்ம பெஸ்ட் காட்டனில் பெஸ்ட்டாக தரோம் உங்களுக்கே தெரியும்.
கண்டிப்பாக
அதனால தான் இந்த அளவுக்கு கார்ட்ரைட்ஸில்
கண்டிப்பாக.
இதுலேயும் இருக்குது ப்ரோ. எம்போஸ்டு எம்போஸ்டு பார்த்துருப்பீங்க. இதுலலாம் எம்போஸ்டு பாருங்கள் எப்படி இருக்குது.
ம் EMBOSS. Okay.
Plain black, plain white எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டிஸ் இருக்குது.
ம்
இந்த நெட்டட் ஃபேப்ரிக்ஸ் பார்த்துருப்பீங்க. இது ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டிக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம் bro.
Four fifty. okay.
Four fifty. இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது.
ம்
இதுவே நான் பர் ரேட்டுக்கு விற்றுட்டு இருந்தேன்.
ம்
இது மட்டும் இப்போது இந்த ஆஃபர்லேயும் சேர்த்து தந்துடுறேன். பாக்ஸி டைப்பில் வரும்.
ஓகே. ம் Double X L.
சைஸஸ் வந்து M to double X L.
Okay.
இதில் வந்து நிறைய இருக்கும், பட் லிமிட்டடாக இருக்கும்.
ம் இதை செலக்டிவாக வச்சுருக்கீங்க.
செலெக்ஷன்ஸாக இருக்கும். இதில் கலெக்ஷன்ஸ் வந்து ஆமாம், இதில் கொஞ்சம் செலக்டிவாக இருக்கும்.
ம்
இன்னும் ஸ்டாக்ஸில் ஏற்ற வேண்டியது இருக்குது, வந்துட்டு இருக்கு.
ம் ம்
வீடியோஸ் பார்த்துட்டு நேரில் வரவங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்கலாம். பட் வேணும்னா வீடியோ கால் பண்ணுங்க, அதையும் ஷோ பண்ணலாம்.
கிடைக்கும்.
இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸில் ஏற்றணும். இன்னும் பேண்ட்ஸ்க்கு போயிடலாம் ப்ரோ.
ஓகே ஓகே ஓகே. ம் கண்டிப்பாக.
இதுலேயே கொஞ்சம் சர்ச் இருக்குது, இதையும் காமிச்சிடுறேன். இதெல்லாம் கொஞ்சம் premium over size shirts bro.
Okay.
பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாக்ஸி டைப்பில் பேக்கேஜ்லாம் பெருசாக வச்சு நம்ம இது மேலே யூஸ் பண்ணிக்கலாம், பேகி மேலே யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக. ம் ம் பேகி. ஓகே. அருணா, இந்த மாதிரி ஷர்ட்ஸ் எல்லாம் லென்த் கம்மியாக தான் இருக்குமா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, இது வந்து இந்த கேரளா ஸ்டைலில் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கு.
கேரளா. ஓகே.
இது எல்லாமே வந்து அதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரோ.
ஆ Six hundred.
இது மட்டும் six hundred bro. ஏன்னா இது கொஞ்சம் ப்ரீமியம். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியாது.
ஓகே.
ஃபேப்ரிக்ஸ் பாருங்கள்.
ம் வித்தியாசமாக இருக்குது.
அதனால தான்
ம்
இதெல்லாம் ரொம்ப ஹெவியாகவே இருக்கும். நான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பேகி மேலே போடணும், நார்மலாக வேணான்றவங்க விசிட் பண்ணி பார்க்கலாம்.
கண்டிப்பாக. Okay okay. Dark colour.
ஓகே.
ஷர்ட்ஸ் வந்து இதில் two X L, three X L, five X L இருக்குது ப்ரோ.
ஃபைவ் எக்ஸ்எலா?
ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஓகே.
நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். ப்ரைஸஸ் வந்து அப் டு சிக்ஸ் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது இதில்.
ம் Okay, super.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க காமிக்கலாம். அதுலேயுமே டிசைனர்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. பெரிய சைஸ்லையுமே இங்கே பாருங்க.
கலரும் நல்லா இருக்கு, யூனிக்காக இருக்கு கலரும் நீங்கள் காட்டுற கலர்.
வீடியோ கால்ஸ் பண்ண சொல்லுங்க. ஏன்னா உங்க கஸ்டமர்ஸ் கொஞ்சம் பேர் பெரிய சைஸ் எடுத்துருக்காங்க நம்ம கிட்ட.
ஆ ஆ ஆ
ஸோ அவங்களுக்கு என்ன வீடியோ லென்த்தாக போயிட கொடுத்ததுக்காக நான் கட் பண்ணுறேன். பட் இருக்கு ஸ்டாக்ஸ் என்னமோ அங்கே இருக்கு.
ஓகே ஓகே. பிக் சைஸஸ் இருக்கு.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஓவர் சைஸ் இது ஒரு இது ஒரு ரேஞ்ச், அது ஒரு ரேஞ்ச்.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? இதுவும் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டியில் வரும்.
ம் ம்
எல்லாமே ப்ரீமியம் பிராண்ட்ஸ் தான். Cuban collar over size shirts வரும்.
ஓகே.
இது எல்லாமே ஆல்மோஸ்ட் டாப் பிராண்ட்ஸ் வரும். நீங்கள் நேரில் விசிட் பண்ணாதான் உங்களுக்கு தெரியும்.
செம்ம
அது ஆஃபர்லேயும் இருக்குது, இந்த மாதிரியும் இருக்குது.
நெட்டடு.
ஆமாம், நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணோன்னா நீங்கள் இந்த மாதிரி பார்க்கலாம். எல்லாமே ப்ரீமியம் ப்ரீமியம் பிராண்ட்ஸ் தான்.
ம்
எல்லாமே டாப் நாச்சாக இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். இதில் சைஸஸ் வந்து அசர்டட் தான்.
ம்
நீங்கள் என்ன வேணுமோ அதை பார்த்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இல்லை நான் காமிச்சது உங்களுக்கு ஓகேனா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க.
ஓகே. ம்
இல்லை எனக்கு இந்த நீங்கள் சொன்னீங்களே இதில் எனக்கு வேணும்னா நீங்கள் வீடியோ கால் பண்ணுங்க, நாங்கள் ஷோ பண்ணுறோம்.
ஓகே.
நீங்கள் வேணுன்றதை பார்த்து எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக.
நம்ம இதில் பேக்கி உங்களுக்கே தெரியும், டிஃப்ரென்ஸாக வச்சிருப்போம்.
ம் கண்டிப்பாக.
லாஸ்ட் டைம் காமிக்காத இந்த வாட்டி பிளெயினாக கொஞ்சம் வச்சிருக்கோம்.
ப்ளைனு.
ஆமாம், பிளெயின்ஸில் கொஞ்சம் கலர்ஸ் நிறைய இருந்திருக்கு இந்த வாட்டி.
ஓகே. ம்
இது எல்லாமே எயிட் ஃபிஃப்டி சேல் பண்ணிட்டு இருந்தோம்.
ம் Hundred discount seven fifty.
இதுலேயே உங்களுக்கு ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம். Seven fifty.
Okay.
கலர்ஸ்லாம் நீங்களே பாருங்கள். லாஸ்ட் டைம் காமிக்காததாக தான் இருக்கும்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ப்ரோ கலர்ஸு
ஏன்னா இப்போ பேக்கியுமே ரொம்ப ட்ரெண்ட் ஆயிடுச்சு இப்போ எல்லாரும் வச்சிருக்காங்க.
எல்லாருமே. ஆமாம்,
அதில் நம்ம ஏதாச்சும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காமிக்கணும்ல.
கண்டிப்பாக. கலர்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சைஸ் என்ன இருக்கும் பேக்கில்?
Twenty eight to thirty six bro.
Thirty six.
ஆமாம், தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டிக்கு வந்து வேறு மாதிரி இருக்குது. நான் லாஸ்ட்டில் காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஓகே.
ஃபார்மல்ஸ் இது ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் டைம் உங்களுக்கு காமிச்சது பேக்கி இருக்குது, நார்மல் ஃபார்மல்ஸும் இருக்குது.
ம் ஓகே.
இதுலேயே இப்போ ஒன்று புதுசாக ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு, அதை கேட்டுருந்தாங்க.
ம்
ஆனால் ரெண்டே ரெண்டு கலர்ஸ் தான் ப்ரோ இப்போதைக்கு இருக்குது.
ஓ
இந்த கூர்கா பேண்ட்ஸ், இந்த பெல்ட் வச்சு வரவங்கள
ஏ என்ன ப்ரோ வித்தியாசமாக இருக்குது?
கேட்டுகிட்டே இருக்காங்க ப்ரோ கஸ்டமர்ஸ். ப்ரோ இந்த மாதிரி கஸ்டமர்ஸ்லாம் வந்து கேட்குறாங்க, அவரை வந்து காட்டுங்க சார். அதனால கிறிஸ்மஸ் கார் இதுதான் வேணும்ன்ட்டு ஒரு ஒரு வாரமாக நம்மளை ஃபாலோ பண்ணுறாரு.
ஆ அப்படியா?
ஸோ அவருக்காக இந்த ரெண்டு கலர்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. ப்ரைஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும் ப்ரோ அது.
Six hundred. ஆ
ஆமாம், அது இல்லாமல் நம்ம காட்டோ சீனோஸும் வச்சிருக்கோம்.
ஓகே
ஒரு டென் ப்ளஸ் கலர்ஸ் இருக்குது இதில்.
ஓகே ஓகே
அவர் காலையிலேருந்து வெயிட் பண்ணுறாரு நம்ம கடை ஓப்பனிங்லேருந்து இந்த பேண்ட் எடுத்துகிட்டு போயே ஆகணுன்ட்டு.
ஓகே.
இந்த காட்டன் சீனஸ்லாம் கொஞ்சம் போடுவாங்கன்றதுக்காக இதையும் எடுத்திருக்கோம் ப்ரோ.
ம் ஓகே.
இதுவும் உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி வரும்.
ம்
இது ப்ரொடக்ஷன் இல்லை ப்ரோ, எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரீமியம் சர்ப்ளஸில் தான் வரும்.
ப்ரீமியம். ம் சர்ப்ளஸ்.
ஒன்று ஒன்று ஒரு பிரான்ச்சில் இருக்கும்.
Okay.
Six hundred six fifty bro. இதில் ஒரு டென் ப்ளஸ் கலர்ஸ் இருக்குது. சைஸ் இதில் பார்த்தீங்கன்னா twenty eight to thirty eight வரைக்கும் இருக்குது.
ம் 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 சூப்பர்.
நீங்களே பாருங்க, ஒரு நீங்கள் ஒரு வீடியோ பண்ணியிருப்பீங்க இந்த சீனோஸ்லேயே ப்ரீமியம்ஸாக இருக்குது பாருங்க.
கண்டிப்பாக நல்லா இருக்கு.
நெக்ஸ்ட் வந்து நம்ம இப்போ கார்கோஸ் இது பார்த்துடலாம் bro.
ம் cargo.
Joggers, six packet cargo joggers.
ம் jogger. Okay.
இதில் ஒரு சிக்ஸ் கலர்ஸ் இருக்குது.
ம்
இது நைன் ஹண்ட்ரட் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
சரி, எயிட் ஹண்ட்ரட்.
எயிட் ஹண்ட்ரட் பண்ணி தரலாம் ஃபைனலாக. அது உங்கள் சப்ஸ்கிரைபருக்காக தான்.
ஓகே,
இதுவும் சர்ப்ளஸ் ஓஜி தான் ப்ரோ, ப்ரொடக்ஷன் இல்லை இதுவும்.
சர்ப்ளஸ் தான். ஓகே,
இதோட ஃபேப்ரிக்ஸும் பாருங்க.
நல்லா இருக்கு ஃபேப்ரிக்லாம்.
இதில் ஒரு சிக்ஸ் கலர்ஸ் இருக்கும்.
ம்
நெக்ஸ்ட் வந்து கீழே கார்கோ இல்லாமல் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து ஜாகர்ஸ் சிக்ஸ் பேக்கெட்.
ஓகே.
இது கீழே ஜாகர் எல்லாமே சிக்ஸ் பேக்கெட்ஸ் இருக்கு.
ம் ஓகே.
ரெண்டுமே சேம் ப்ரைஸ் தான், சேம் பண்ணி தரலாம்.
ம்
இது ஃபுல்லாக இப்போ கார் கார்கோஸ் முடிஞ்சிருச்சு ப்ரோ.
ம்
இது open bottom cargos.
Okay, open button. Okay.
இதுலேயும் சிக்ஸ் கலர்ஸ் இருக்கு.
ம்
பிளாக் வேணும்னா கொஞ்சம் சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும்.
நான் பிளாக் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நம்மளுக்கிட்ட சேல் ஆகிட்டு இருக்கு.
ம்
கலர்ஸும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும் ப்ரோ. கலர் சார்ட்லாம் பாருங்க எப்படி இருக்கு.
கண்டிப்பாக.
எல்லாமே கொஞ்சம் ப்ரீமியம் கலர்ஸாக தான் இருக்கும்.
ம் ம்
கலர்ஸ் கூட ஃபேப்ரிக் வந்து ப்ரைஸ் அதிகமாக இருக்கே நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நேரில் விசிட் பண்ணால் மட்டும்தான் ப்ரோ தெரியும்.
இல்லை, ஆமாம், ஏன்னா நேரில் வந்து
ஏன்னா ப்ரொடக்ஷனில் four hundred four fifty five ஃபிஃப்டிலாம் கூட விற்கிறாங்க. பட் இது அந்த மாதிரி குவாலிட்டி இல்லை.
ம் கண்டிப்பாக.
ஒயிட்ஸ் வந்து நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட்ல வந்து ரொம்ப ரேராக கிடைக்கும்.
ம்
நம்ம நியூ இயர் கிறிஸ்மஸ்க்காக வந்து ஒயிட்ஸ் நிறைய எடுத்து வச்சிருக்கோம்.
ஓகே.
ஜீன்ஸில் உங்களுக்கு ஆங்கிள் ஃபிட்டும் இருக்குது, பேக்கியும் இருக்குது.
ம் பேக்கியும் இருக்கு.
சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty eight to thirty eight வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குது.
ம்
Thirty eight thirty eight வரைக்கும் இருக்குது.
thirty eight. Okay,
ஆங்கிள்லேயும் உங்களுக்கு வரும், பேக்கிலேயும் உங்களுக்கு வரும். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது செவன் ஹண்ட்ரட் வரும். ஃபார்மல்ஸ் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டிஸ் வரும்.
five hundred five fifty.
White tiles இல்லை, நீங்கள் ஆர்டர் பண்ணோம்னா ப்ராப்பர் சைஸ் சொன்னீங்கன்னா நம்ம போட்டுடலாம். இதுலேயுமே உங்களுக்கு ஒரு த்ரீ ஃபோர் வெரைட்டிஸ் இருக்குது ஃபார்மல்ஸ்லேயே.
Okay, ஷாப்போட டைமிங்ஸ் ப்ரோ?
இதில் வந்து இப்போ ஃபெஸ்டிவல்னால உங்களுக்கு ten to eleven eleven thirty வரைக்கும் இருக்குது bro. Morning ten to evening eleven eleven thirty வரைக்கும் இருக்குது.
okay. ம் ஓகே, சரி.
ஆல் அதே நம்பர்ஸ் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வீடியோ கால் பண்ணுங்க, என்ன வேணுமோ பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ ஆன்லைன் ஆர்டருக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு டைமில் பண்ணுறீங்களா, இல்லை எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாம்?
இல்லை இல்லை போனால் போனால் கண்டிப்பாக லெவன் வரைக்கும் நீங்கள் பண்ணலாம்.
ஓகே ஓகே
பட் வந்து நீங்கள் செவன் ஓ கிளாக் முன்னாடி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணீங்கன்னா நமக்கு கொரியர் அன்றைக்கே பண்ண முடியும்.
ஓகே. ஆமாம், அன்றைக்கே டிஸ்பேச் பண்ண முடியும்.
இல்லைன்னா அதுக்கு நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் பண்ண முடியும்.
Okay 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 bro, thank you.
Thank you.
So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆஃபர்ஸும் கொடுத்துருக்காரு, மூணு ஆஃபர்ஸ். ஸோ ஷர்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். எனி மூணு ஷர்ட்டு அது வந்து ட்ரிபிள் நைனுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஷர்ட் எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் அந்த ரேட்ல வித்த ஷர்ட்ஸ், ப்ரீமியம் ஷர்ட்ஸ், அதுதான் ஆஃபர்ல கொடுக்குறாரு. மூணு ஷர்ட் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம ஓவர் சைஸ் ஷர்ட்ஸ் அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மூணு ஷர்ட் சேல் பண்ணிட்டு இருந்தாரு. நம்ம சேனலுக்காக மூணு ஷர்ட் வந்து நீங்க ட்ரிபிள் நைன் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம T shirts, so T shirts எல்லாமே பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காரு. சர்ப்ளஸ்ல உங்களுக்கு காட்டியிருப்பாரு. அதுல பாத்தீங்கன்னா நிறைய உல்லன் டி ஷர்ட்ஸும் வச்சிருக்காரு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க மூணு வந்து ட்ரிபிள் நைன் எடுக்கலாம். ரேட் அதிகம், சர்ப்ளஸ் பிராண்டட் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஃபேப்ரிக் வேற லெவலு. ஸோ அதனால நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு தான் அந்த ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ ப்ரீமியம்ல ஆஃபர் கொடுக்குறாரு. ஸோ இது கண்டிப்பா இந்த மூணு ஆஃபர்ஸ் கிராப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நிறைய டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் வந்து வீடியோல காட்டியிருப்பாரு. நிறைய இருக்கு. வீடியோ வந்து உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா காட்டியிருப்பாரு. ஸோ நீங்க ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் நீங்க பார்க்கலாம். கண்டிப்பா சொல்றேன், இங்க நீங்க வந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு தான் இங்க வந்து கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு கேபி ஃபேஷன்ல இருக்கும். அதனால தான் தனியாவே KP fashion வந்து நம்மளுக்கு தெரியும், அந்த அளவுக்கு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வந்து இங்க நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி பேகி ஃபேண்ட் நிறைய வச்சிருக்காரு. White colour pant, so white எல்லாம் ரொம்ப டிமாண்டு. இங்க வந்து ஒயிட் கலர் வச்சிருக்காரு. அண்ட் பேகில பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல கிடைக்கும். நிறைய இடத்துல ஒரு ரெண்டு மூணு கலர் இருக்கும், பட் இங்க நிறைய கலர்ஸ் வச்சிருக்காரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஷர்ட் வீடியோல காட்டியிருப்பாரு, ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் வச்சிருக்காரு. ஸோ பிக் சைசஸ் யாரா இருக்கலாம் தேவைப்படுதோ கண்டிப்பா காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கொஞ்சம் ட்ரெண்டிங்கான ஷர்ட்ஸை உங்களுக்கு இங்கே கிடைக்கும். ஸோ ஆன்லைன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. உங்களால் வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்க. வீடியோ கால் மூலமாக என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு எல்லாமே காட்டிடுவாங்க. நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டில் டெலிவரி பண்ணிடுவாங்க. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி அவைலபிளாக இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய ரேட் வச்சு வாங்குவீங்க. கேபி ஃபேஷனில் ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தராக ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா ப்ரோ நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவார். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். தென் பாய்.